அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயமாக நான் உங்களுக்கு நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். முதல்ல காலையில எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும், முதல் விஷயம். ரெண்டாவது அன்னதானம் பண்ணணும். மூணாவது மதியம் இலை போட்டு வழிபாடு பண்ணணும். நாலாவது மாலையில தீபம் ஏற்றணும். இது எளிமை தானே. இதை விட நம்மளை பெத்தவங்களுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் எளிமையா வேற என்ன நம்மளால செய்ய முடியும்? வழிபாட்டை கடமையா தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. அதுக்கு நம்ம சும்மாவே இருந்துடலாம். வழிபாடு செய்கின்ற போது உண்மையான அன்போடு, உண்மையான பக்தியோடு, அந்த பெரியவங்க நமக்காக செலவழித்த அந்த நேரத்தை, நமக்காக அவங்க பட்ட பாட்டை, இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து மனசார அவங்களுக்கு நாம இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்யும் போது அவங்க ரொம்பவே மனம் குளிர்வாங்க, ரொம்பவே நம்ம மேல சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா எப்பேற்பட்ட தோஷங்களா இருந்தாலும் அதை நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.